ஹாய் குட்டீஸ், இன்றைக்கி நாம் திருக்குறளை பற்றி தெரிஞ்சுக்கலாமா? திருக்குறள் எழுதினவங்க யார் தெரியுமா? திருவள்ளுவர். ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறள்களை எழுதியிருக்காரு. அதில் மூணு பாகமாக பிரித்தா அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால். இன்னைக்கு முதல்ல கடவுள் வாழ்த்து, முதல்ல அதில் முதல் குறளோட நாம் ஆரம்பிக்கலாமா? முதல் குறள் என்ன தெரியுமா? அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. ஆதி பகவன்னா யார் தெரியுமா? இறைவன். நமக்கெல்லாம் இந்த உலகத்தை படைச்சவர், இந்த உலக இந்த பிரம்மாண்டத்தை எல்லாம் படைச்ச இறைவன். அந்த இறைவன் எப்படிப்பட்டவராக இருக்கிறாருன்னு சொல்கிறாரு தெரியுமா? அவர் யாருன்னா, இப்போ உங்களுக்கெல்லாம் அம்மா தானே முதல்ல தெய்வம். அதே மாதிரி நம்மளுடைய தமிழ் மொழி எழுத்தில் ஆ தான் முதல் எழுத்து. ஆ என்ற ஒலியில் ஆரம்பித்து அதுக்கு பிறகு மற்ற எழுத்துக்கள் எல்லாம் வருது. அது போலவே இந்த இறைவன் நமக்கெல்லாம் ஆரம்பமாக இருக்கிறார், இந்த படைப்புகளுக்கெல்லாம் ஆரம்பமாகவும் இருக்கிறாருன்ட்டு நம்மளுக்கு சொல்கிறாங்க. அதனால தான் எல்லா குழந்தைங்களும் முதல்ல தாயை வணங்கணும், தகப்பனை வணங்கணும், அதுக்கு பிறகு ஆசான். ஆசான்னா குரு. நமக்கு சொல்லி கொடுக்க நல்ல வழிகளை சொல்லி கொடுக்குறவங்களுக்கு குருன்னு பேர். அவங்கள வணங்கணும். அதுக்கடுத்து தெய்வத்தை வணங்கணும். ஏன்னா இந்த உலகத்தையும் இந்த உலகத்தில் நாம் வசிக்கிறதுக்கு தேவையான காற்று, ஒளி, சூரியன், சந்திரன், நதி, எல் தண்ணி, மழை எல்லாத்தையும் கொடுத்துருக்காங்க இல்லையா? யார் கொடுத்தது? அம்மா அப்பாவா கொடுத்தாங்க? அவங்களுக்கும் மேலான யாரோ ஒருத்தர் கொடுத்துருக்காங்க இல்லையா? அந்த ஒருத்தர் தான் இறைவன். அந்த தெய்வத்தை எல்லாத்துக்கும் அடிப்படையாக இருக்கிற அந்த இறைவனை நாம் வணங்கணும். அவர் எப்படிப்பட்டவராக இருக்கிறாருன்னா, எப்படி எழுத்துக்களுக்கெல்லாம் ஆ அடிப்படையாக முதல் எழுத்தாக இருக்கோ அதுபோல் எல்லா படைப்புகளுக்கும் அடிப்படையானவர் ஆதி பகவன், முதல் தெய்வம் அப்படின்னு சொல்கிறாங்க. புரியுதா? ஓகே.